முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாய் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் சபரிவாசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா பாரதி, சித்தி கலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காப்புல.
சரி.
டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்கோம் நாங்கள். சொந்தமாக மூணு லாரி ஓடுது.
சரி.
பொண்ணு வந்து அது மாதிரி படித்த பொண்ணுன்னு படித்த பொண்ணு ஒரு டிகிரி முடிச்சிருந்த பொண்ணுனாலும் போதும் எங்களுக்கு.
சரி சரி.
நல்ல குணமுள்ள பொண்ணாக வேணும் எனக்கு மருமக.
ஓகே. எந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
திருச்சி.
திருச்சியிலேயே.
திருச்சி.
ஓகே, சொல்லுங்கம்மா.
நல்ல பொண்ணாக அமையணும் சார்.
நல்ல பொண்ணாக வேணும்.
ஓ, செட்டியார் நாங்கள்.
சரி.
செட்டியார் அதை செட்டியார் இருந்தால் பரவாயில்ல, நல்ல குணமுள்ள பொண்ணாக வேணும் எங்களுக்கு.
ரைட், ஓகே. நிச்சயமாம்மா, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி சபரிவாசனுக்கு ஒரு சிறந்த மனைவி, உங்களுக்கு அருமையான மருமகள் கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக கட்டாயமாக வந்து அமைவாங்க.
ஓகே சார்,
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம். ரைட், ஓகே.
ரொம்ப thanks.
D Sabarivasan, வயது இருபத்தி ஏழு, திருச்சியில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சபரிவாசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero three eight six five four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தரணி பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine four five zero three. B Sc nursing பண்ணிட்டு பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தரணி பிரியா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மது சங்கர் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero one eight five five one. M Tech பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மது சங்கர் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்ஏ முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை திருவேற்காடு அன்னை மஹாலில். தொடர்ந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மயிலாடுதுறை ரத்னா திருமண மஹாலில் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyana மாலையில் விக்னேஸ்வரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோபால்குமார், பெரியப்பா ஜீவானந்தம், ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா பட்டக்காரன் பாளையங்க சார்.
சரி. சரி.
வாணிய செட்டியார் குடும்பத்தில் இருக்கேங்க. அப்பா ஒரே ஆறு அவினாசி ஆறுமுகம் செட்டியார் வகையறா. நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கடலை எண்ணெய் ஆட்டி விற்கிற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
சரி சரி. சரி.
பையன் டிப்ளமோ படிச்சுட்டு இப்போ இப்போ அப்பாவுடைய ஆயில் மில்லை பார்த்துக்கிட்டு விவசாயம் ஒன்றரை ஏக்கரை பூமி இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. Okay okay very good very okay okay சரி.
அம்மா இதாகிட்டாங்க சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதனால் ஒரு நல்ல மணமகளாக வேணும்னு சொல்லி நாங்கள் வேண்டி வந்திருக்கிறோங்க சார்.
நிச்சயமாக நிச்சயமாக ரைட்.
சரிங்களா? கல்யாணம் சரி.
கட்டாயமாக அதே மாதிரி கிடைப்பாங்க. சொல்லுங்கள் ஐயா.
நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக, பையனுக்கு ஏற்ற பொண்டாட்டியாக இருந்தால் போதுங்க.
ஓகே, நல்லது நல்லது. Right, okay. Vigneshwaran, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
டிப்ளமோ படித்தேங்க.
சரி.
Dhanalakshmi flour and oil mill.
Oil mill.
ம்.
ஓஹோ, ரைட், ஓகே. மனைவி எப்படி போகணும்?
குடும்பத்தையும் பார்த்துக்கணும், என்னையும் பார்த்துக்கணும்.
ஓகே, ஸோ சுத்தமான எண்ணெய் தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறீங்க, நல்லா இருக்குது வியாபாரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, உங்களுக்கு சிறந்த மனைவி, நல்ல சிறந்த மருமகள் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
விக்னேஸ்வரன் வயது முப்பத்தி இரண்டு, டிப்ளமா முடித்தவர், ஈரோடில் சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஸ்வரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero three six six one seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் சிந்து இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero six double four three five. M B B S முடிச்சிருக்கிறாங்க. சென்னையில் DNB செகண்ட் இயர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. பிஜி முடித்து மருத்துவ பணியில் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் சிந்து விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தர்மானந்த் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero six four six three six. B E மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அசோசியேட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. தர்மானந்த் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.